மன்னார்குடினாலே எல்லோருக்கும் முதல்ல நினைவுக்கு வருவது பெரிய கோயில் தான். அது இரவுல எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு வாண்டுகள் ராட்னம் சுத்தணும்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ அப்படியே கோயிலுக்கு எதிர் திசையில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இது மன்னார்குடியோட மையப்பகுதியான கடை தெருங்கிறதுனால இங்கே இயல்பாகவே கூட்டம் இருக்கும். இப்போ நேரமானதுனால கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்குது. ஒவ்வொரு வருடமும் ராட்டினம் போடுறதுக்கு கோயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது அடி தூரத்தில் இருக்கிற இந்த இடத்த தான் பயன்படுத்துகிறாங்க. ஒரு காலத்தில் ஓடாத கை கடிகாரம், நாய் பொம்மை, யானை பொம்மை மற்றும் மரத்தாலான புல்லாங்குழல்னு ஏதோ ஒரு சில விளையாட்டு பொருட்களை மட்டும்தான் தரையில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ விஞ்ஞானம் வளர்ந்ததுக்கப்புறம் குலைமத்தாலான விளையாட்டு பொருட்களை தினமும் வீட்டுக்குள்ளே கொண்டு வருவதும் நாட்டை குப்பை மேடாக்குவதுமா இருந்துகிட்டு இருக்கு. சரி, அதெல்லாம் விடுங்க, ராட்டினம் சுத்துறதை போய் பார்க்கலாம். சின்ன வயசுல மரத்தாலான ராட்டினத்தை கையால் ஒருத்தவர் ரொம்பவே சிரமப்பட்டு சுற்றிக்கிட்டு இருப்பாரு. இன்னைக்கு இயந்திரமயமானதுக்கு அப்புறம் நிறைய வித்தியாசமான புது புது அமைப்புகளை பார்க்க முடியுது. எல்லோருக்குமே ராட்டினம் சுத்தினதுல ஏதோ ஒரு அனுபவம் இன்னைக்கு வரையும் மனதில் வந்துட்டு போயிட்டு இருக்கோம். பயத்தில் வேகமாக கத்திக்கிட்டு சுத்தும் போது தன்னுடைய தங்கையோ தம்பியோ அல்லது மாமா பொண்ணோ கண்ணை மூடிக்கிட்டு நம்முடைய கையை இறுக பற்றி இருந்திருக்கலாம். அந்த பிஞ்சு விரல்கள் இன்றும் நெஞ்சில் நீங்காத நினைவுகளாக வந்துட்டு போகலாம். சில பேருக்கு முதல் முறையாக ஏற்பட்ட அனுபவம் இன்று வரை மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்து அதில் ஏற விடாமல் கூட செய்து கொண்டிருக்கலாம். எவ்வளோ நேரம் தான் எல்லாரும் சுத்துறதை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. மகிழன் கொடுத்த தொல்லையில தொடர் வண்டியில ஏறியாச்சு. ஒரு அழகான சிறிய பயணம் தான் இருந்தாலும் உறவுகளோட ஒன்றாக பயணித்ததுல மிகப்பெரிய மகிழ்ச்சி. இளம் கன்று பயமறியாது, அதனால எதுல ஏற்றி விட்டாலும் ரொம்பவே மகிழ்ச்சியா போயிட்டு வந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம எத்தனை முறை ஏறினாலும் ஆசை அடங்காது, அதனாலதான் இதுலயும் ஏறிட்டாங்க. அப்படியே பொறுமையா எல்லாத்தையும் பார்த்துட்டு நிலக்கடலையை ஒவ்வொன்றா வாயில போட்டுக்கிட்டு வெளியில வந்து கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சோம். அதாவது உள்ளூர் குளம் தீர்த்தமாகாதுன்னு சொல்லுவாங்க, அது போலதான் இந்த கோயிலும் என்னதான் அருகிலேயே இருந்தாலும் இப்பதான் நான் அதிகமாக அதுக்கு போக ஆரம்பித்தேன்.
இந்த மண்டபத்தை கடந்து உள்ளே போனோம்னா இங்கேயும் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். திருவிழானாலே பல வருடம் பார்க்காத உறவுகளை அழகாக கை கோர்த்து கால்நடையாக கடை வீதிகளுக்கு அழைத்து சென்று மகிழ்வது தான். அது என்னமோ தெரியாது, நம்ம கூட வந்தவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பதில் அவ்வளோ மகிழ்ச்சி கிடைக்கும். என்னதான் வீட்டில் தங்கத்தாலான எத்தனையோ வளையல் தோடுகள் என்று நிறைய இருந்தாலும் இது போன்று கடை வீதிகளில் வாங்கி பயன்படுத்தும் போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பங்குனி திருவிழா கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் நடக்கும். ஒவ்வொரு நாளுமே இரவுல சாமி ஊர்வலம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வலது பக்கம் இருக்கிற மேடையில் ஒவ்வொரு நாளுமே இரவுல ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சி நடக்கிறதையும் பார்க்கலாம். இதுதான் கோயிலோட முதன்மை வாசல். இது வழியாக தான் பெரும்பாலும் எல்லாரும் உள்ளே போவாங்க. என்னதான் கோயிலை தினமும் வந்து பார்த்துட்டு போனாலும் நம் முன்னோர்களின் கட்டிடக்கலை ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வியப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த கோயில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. அதனால முதல் மதில் சுவருக்கும் இரண்டாவது மதில் சுவருக்கும் இடையில கோயிலை சுற்றி மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்கு. அதனால மாலை நேரங்களில் நிறைய பேர் இங்கே நடைப்பயணமாக வந்துட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பல வயதானவர்களின் நினைவுகளை சுமக்கும் பல கல் இருக்கைகளும் இருக்கு. என்னதான் கோயில் மின் விளக்குகளால் மின்னி கொண்டிருந்தாலும் நம் முன்னோர்களின் ஒளிப்பட்ட இடத்தில் இந்த விளக்குகளுக்காக துளையிட்டது சற்று வருத்தம்தான். இருந்தாலும் எது எப்படியோ இன்றைய இளைய தலைமுறைகளுக்கு இந்த இடம் இது போன்று அழகாக புகைப்படம் எடுக்க மிகுந்த உதவியா இருக்கு. கோயிலுக்கு உள்ள போய் பதிவுகள் எடுக்கணும்னா அனுமதி வாங்கணும். அதனால கோயிலை சுற்றி உள்ள பகுதிகளை மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு உள்ளே இருக்கிற இடத்த இரவுல சரியா பார்க்கவும் முடியாது. வெளியூர் சென்றவர்களுக்கு தான் உள்ளூர் அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம ஊர் திருவிழாவை நாம சிறப்பாக கொண்டாடுவோம். நாம கோயிலை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் கோயிலை நோக்கி இது போன்று நிறைய பேர் ஒவ்வொரு ஊரிலிருந்தும் தனித்தனியாக மிகப்பெரிய ஒளி ஒளி அமைப்போடு ஊர்வலமாக போயிட்டு இருந்தாங்க. ஒரு காலத்துல ரொம்பவே இயல்பா தப்பு மற்றும் சில ஊது கருவிகளோடு நிகழ்ந்த இந்த ஊர்வலம் இன்று மிகப்பெரிய பொருள் செலவில் நடப்பது போன்றுதான் இருந்தது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கருத்துரை பெட்டியில பதிவு செய்யுங்க. அது சரியோ தவறோ உங்களுடைய ஒவ்வொரு கருத்தும் தான் இந்த வலையொலியோட வளர்ச்சிக்கு உரமா இருக்கு.